நீங்கள் ஃபோனில் செல்ஃபி எடுக்கிறீங்க, ஆனால் அந்த ஃபோட்டோவை பார்க்குறப்ப அது நீங்கள் இல்லை. இப்படி தான் ஆரவ்னு ஒரு பையன் நைட் ஃபோன் பார்த்துட்ருக்கான். அப்போது ப்ளே ஸ்டோர்லேருந்து கோஸ்ட் மிரர் கேம் அப்படின்னு ஒரு ஃபில்டர் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறான். இந்த ஆப்பில் ஃபோட்டோ எடுத்தால் பின்னாடி அமானுஷமான உருவங்கள்லாம் தெரியுது அப்படின்னு அவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம், இது ப்ராங்காக கூட இருக்கலாம் இல்லையா அப்படின்னு அவன் ட்ரை பண்ணுறான். பின்னாடி ஒரு பொண்ணோட உருவம் தெரியுது. அதை பார்த்துட்டு பயந்துட்டு ஃபோட்டோவை டெலிட் பண்ணிடுறான். மறுநாள் மறுபடியும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு செல்ஃபி எடுக்கிறான். அவனுக்கு பின்னாடி இருக்க கண்ணாடியிலிருந்து ஒரு உருவம் தெரியுது. அவ்வளோதான், மிரண்டு போயிட்டான். அந்த ஆப்பையும் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டான். ஃபோனை ரீசெட் அடிச்சுட்டு கேலரியில் போய் பார்க்குறான். ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் இருக்குது. அந்த ஃபோட்டோவில் அவன் இல்லாமல் ஒரு அமானுஷமான பேய் உருவம் இருக்குது. அந்த ஃபோட்டோ எடுத்த செல்ஃபி கை ஆரவ். நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போகிறீங்க, ஆனால் அந்த வீட்டில் கரண்ட்டு கிடையாது. ஒரே ஒரு லைட் மட்டும் எரிஞ்சிட்டே இருக்குது. அப்போது என்ன பண்ணுவீங்க? இப்படி தான் இங்கே ரொம்ப நாளாக பாலடைஞ்ச வீடு பூட்டி கிடக்கு. அந்த வீட்டில் கரண்ட் இல்லை, ஆனால் ஒரே ஒரு லைட் மட்டும் அவங்க லிவிங் ரூமில் எரிஞ்சிட்டே இருக்குது. ராஜ் அப்படின்றவர் அந்த வீடை வாங்கி விற்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அதை செக் பண்ணி பார்க்கறதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. அந்த வீட்டில் கரண்ட் சப்ளை இல்லை, ஆனால் இந்த லைட் மட்டும் எப்படி எரியுதுன்னு தெரியலன்னு சுவிட்சுங்கெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாரு. சுவிட்ச் எதுவுமே ஒர்க் ஆகலை. அந்த பல்பை தொட்டு பார்க்கலான்னு பக்கத்தில் போகும்போது ஒரு பெண்ணோட குரல். திரும்பி பார்த்தா ஒரு பொண்ணோட கோரமான உருவம் நிற்கிது. அவரை துரத்த ஆரம்பிக்குது. அவர் கீழே விழுந்து அவரோட ஃபோன் டெட். அந்த வீட்டோட டோரும் லாக் ஆயிடுச்சு. மறுநாள் காலையில் ராஜ் தேடி போலீஸ்லாம் வராங்க. அந்த வீட்டுக்கு வெளியே பூட்டு போட்டிருக்கு. இன்னமும் அந்த வீட்டோட லிவிங் ரூமில் லைட் எரிஞ்சிட்டே தான் இருக்குது. அருண் அப்படின்றவருக்கு ஒரு மிகப்பெரிய கண்ணாடி ஒன்று கிடைக்கிது. அது பார்க்கவே பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. அந்த கண்ணாடியை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு தூங்குறாரு. திடீர்னு ஒரு சத்தம். எழுந்து வந்து பார்த்தா கண்ணாடியில் ஒரு சின்ன விரிசல் விட்டுருக்கு. அது என்னன்னு பக்கத்தில் போய் தொட்டு பார்க்க போனாரு. அப்போ கண்ணாடியில் ஒரு சூனியக்கார பொண்ணோட உருவம் தெரியுது. அதை பார்த்து பயந்து உறைஞ்சு போய் நிற்கிறாரு. அப்போ கண்ணாடியிலேருந்து ஒரு கை மட்டும் வந்து அவரை கண்ணாடிக்குள்ளேயே இழுத்துட்டு போயிருச்சு. ஏன்னா இந்த கண்ணாடி 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சூனியக்கார பெண் பயன்படுத்தப்பட்ட கண்ணாடி. இப்போ அந்த கண்ணாடியில் அருணோட உருவம் பேயா மாறி இந்த வீடியோ பார்க்குறவங்கள தான் பார்த்துக்கிட்டு இருக்கு.
உங்கள் வீட்டுக்கு தெரியாதவங்க பேரில் கிஃப்ட் வந்தால் அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்பீங்களா? இங்கே அப்படி தான் நேஹா அப்படின்ற பொண்ணு சாயந்தரம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரா. அவங்க வீட்டு வாசலில் ஒரு பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு பழைய பொம்மை ஒன்று இருக்குது. அது நல்லா இருக்குது அப்படின்னு அவள் எடுத்துகிட்டு போய் அதை ரூமில் வைக்கிறா. அன்னைக்கு நைட் அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கும்போது அவள் காது கிட்ட ஒரு முணுமுணுக்கிற சத்தம் ஒன்று கேட்குது. அவள் பயத்தில் கண்ணை முழிக்காம தூங்கிடுறா. மறுநாள் காலையில் அந்த பொம்மையை தூக்கி எரிஞ்சிடலான்னு அதை எடுக்கும்போது அந்த பொம்மை டக்குன்னு கண்ணெல்லாம் செவந்து அவள் கழுத்தை பிடிச்சிருச்சு. அந்த நேரம் கரண்ட் இல்லை. கரண்ட் திரும்ப வரும்போது நேஹா அங்கே இல்லை. அந்த பெட்டில் அந்த பொம்மை மட்டும்தான் உட்காந்துருக்கு. உங்களுக்கு யாருக்காவது நைட் லாஸ்ட் பஸ்ஸை மிஸ் பண்ணி ஏதாவது ஒரு அமானுஷத்திட்ட மாட்டிக்கிட்ட அனுபவம் இருக்கா? இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படிதான் இங்கே ராகுல்ன்ற பையன் அவனோட லாஸ்ட் பஸ்ஸை மிஸ் பண்ண டென்ஷனில் நிற்கிறான். ஆனால் அந்த நேரம் பார்த்து ஒரு பஸ் ஒன்று வருது. அந்த பஸ்லையும் ஏறுறான். அந்த பஸ்ல எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. அவன் இறங்க வேண்டிய ஸ்டாப்புக்கு டிக்கெட் எடுக்கிறான். கண்டக்டர் சேஞ்ச் இல்லை, இறங்குறப்ப வாங்கிக்க அப்படின்னு சொல்றாரு. சரின்னு அவனும் டிராவல் பண்றான். பஸ் ரொம்ப அமைதியா இருக்கு. அவன் இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துருச்சு. அவன் இறங்குறான். எப்ப தம்பி சேஞ்ச் வாங்கலையா அப்படின்னு ஒரு குரல். அவன் திரும்பி பார்த்து அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறான். ஏன்னா அந்த பஸ்ல டிராவல் பண்ண எல்லாரும் பேயா மாறி அவனை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயே அவன் பயந்து மயக்கம் போட்டே விழுந்துடுறான். இந்த இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்க? ராத்திரி 12 மணிக்கு சரியான மழை, இடியும் மின்னலுமா அடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல யாருமே இல்லாத ரோட்ல ராஜ் தனியா பைக்ல வந்துகிட்டு இருக்காரு. அப்போ அங்க ஆத்து பாலத்துக்கிட்ட ஒரு பொண்ணு நின்று அழுதுகிட்டு இருக்கா. இவர் பக்கத்துல போய், ஏமா இந்த மழையில நின்று அழுதுகிட்டு இருக்கீங்க, யார் நீங்க அப்படின்னு கேக்குறாரு. இல்ல, நான் இந்த ஊருக்கு புதுசு, வழி தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன், என்னை அந்த பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட்டுறீங்களா அப்படின்னு சொல்லுறான். இவனும் சரி வாங்கன்னு சொல்லி வண்டியில ஏத்தி கூட்டு போறான். வண்டியில போய்கிட்டு இருக்கும் போதே அவன் கண்ணாடியில அந்த பொண்ணை பாக்குறான். ஒரு கோரமான மோகினியா மாறி உட்காந்துருக்கான். அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இது ஒரு மோகினின்னு. அவங்க ஊருக்கு வெளியே இருக்க கருப்பசாமி கோயிலுக்கிட்ட அவன் வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டுறான். அந்த கோயிலுக்கிட்ட போன உடனே வண்டிக்கு பின்னாடி அந்த மோகினி இல்லை. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா? இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
தர்ஷன் அப்படின்ற பையன் ஒரு பாழடைஞ்ச மாளிகைக்குள்ளே போகிறான். ஆனால் அவனுக்கு தெரியாது அந்த மாளிகைக்குள்ளே போனவங்க யாருமே வெளியே உயிரோடு வந்ததில்லைன்னு. அவன் அந்த மாளிகையில் ஒரு அறையை பார்க்குறான். அந்த அறையோட கதவு லேசாக திறக்குது. அதிலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி. அந்த அறைக்குள்ளே இவன் போகிறான். அங்கே ஒரு விலையுயர்ந்த மோதிரம் இருக்குது. அந்த மோதிரத்தை எடுத்து அவன் கையில் போடுறான். அந்த நிமிஷம் அவனுக்கு பக்கத்தில் இருந்த அந்த ராஜா ராணியோட படங்கள் எல்லாம் உயிரோட கண்ணை திருப்பி அவனை பார்த்துக்கிட்டு இருக்கு. அவன் கத்தி ஓட முயற்சி செய்கிறான். அங்கே இருக்க ஆத்மாக்கள் எல்லாமே அவனை துரத்த ஆரம்பிக்குது. மாளிகையோட கதவும் மூடிருச்சு.
லதான்ற பொண்ணு நைட்டு தூங்கிட்டு இருக்கா. அப்போ அவங்க வீட்டு மாடியில ஏதோ சத்தம் கேட்குது. யாரோ குதிக்கிற மாதிரி சத்தம் கேட்க அவங்க மாடிக்கு போறா. அங்க யாருமே இல்லை. வந்து படுத்துறா. நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு பின்னாடி யாரோ மூச்சு விடுற சத்தம் கேட்குது. திரும்பி பார்த்தா கருப்பு உருவத்துல ஒரு பேய் அவ பக்கத்துல உட்காந்துருக்கு. அவ அலறி அடிச்சு கத்துறா. அவங்க அம்மா ஓடி வந்து என்னடி என்ன சத்தம் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லம்மான்னு சாதாரணமாக சொல்கிறா. அவங்க அம்மா போனதுக்கப்புறம் லதாவோட முகமே மாறிடுச்சு. அவ பக்கத்துல அந்த உருவமும் நிற்கிது. அடுத்து என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சுக்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஆயுத பூஜை லீவெல்லாம் முடிஞ்சு இங்கே ஒரு ஃபேமிலி நைட் டைமில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது ஒரு ஸ்டேஷனில் ட்ரெயின் நிற்குது. அந்த ஸ்டேஷனில் யாருமே இல்லை. ஆனால் அங்கேருந்து ஒரு பொண்ணு மட்டும் கையை காட்டுறான். இங்கே ஜன்னல்லேருந்து இந்த குழந்தைங்க யாரோ நமக்கு டாட்டா காட்டுறாங்க அப்படின்ட்டு கையை காட்டுறாங்க. ட்ரெயினும் மூவ் ஆகுது. கொஞ்ச நேரத்தில் இவங்க இருக்க கம்பார்ட்மெண்ட்டில் திடீர்னு ஏசி போட்ட மாதிரி கூலிங் ஆகுது. சடனாக அங்கே கையை காட்டிட்டு இருந்த பொண்ணு இங்கே அவங்க முன்னாடி வந்து நிற்கிறா. என்னையே விட்டுட்டு போவீங்க அப்படின்னு கேட்குறா. அங்கே இருக்க எல்லாரும் பயந்து அலறாங்க. திடீர்னு அந்த இடம் இருட்டாயிருச்சு. ரயில்வே ஸ்டேஷன் வந்ததுக்கப்புறமா பேசஞ்சர்ஸ் எல்லாருமே இறங்கிட்டாங்க. டிடிஆர் வந்து அந்த பிளேஸை செக் பண்ணும்போது அங்கே யாருமே இல்லை. இவங்களோட லக்கேஜ் மட்டும்தான் அங்கே இருக்குது. அப்போ என்ன நடந்திருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரவீந்திர பேஷண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. நைட்டு 1 மணிக்கு அவங்க வார்டில் யாரோ நடந்து வர சத்தம் கேட்க இவர் கண்ணை முழிச்சு பார்த்தா அங்கே வெள்ளை கலர் கோட்டு போட்ட டாக்டர் நடந்து போயிட்டுருக்காரு. இவர் அந்த டாக்டரை கூப்பிட அவர் திரும்பி இவனை பார்த்து சிரிச்சுட்டு போயிட்டாரு. காலையில் அங்கே வந்து ஆயம்மாட்ட கேட்கும்போது, என்னப்பா சொல்கிற, நீ அந்த டாக்டரை பார்த்தியா? ஏம்மா? ஆமாம் டாக்டரை பார்த்தேன். யாரும்மா? ஏன் அவர் என்னை கூப்பிட்டதுக்கு பதில் சொல்லாமே போயிட்டாரு அப்படின்னு கேட்க, இல்லைப்பா அந்த டாக்டர் 3 மாதத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாரு.
ஆனால் அடிக்கடி நிறையா ஸ்டாஃபுங்க பேஷண்ட்டுங்க கண்ணுக்கு அவர் தெரிகிறதா சொன்னாங்க. இப்போ நீயும் அப்படியே சொல்கிற அப்படின்னு சொல்லவும் ரவிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்படியே உறைஞ்சி நிற்க அந்த அம்மாவுக்கு பின்னாடியே அந்த டாக்டர் மறுபடியும் வந்து நிற்கிறாரு பேயா மாறி. ரீனான்ற பொண்ணு லைப்ரரியில் ஒர்க் பண்ணுறா. ஈவினிங் டைம் ஆனனால அங்கே வந்து எல்லாருமே போயிட்டாங்க. இவ கலைஞ்சிருக்க புக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா. அப்போ திடீர்னு யாரோ புக் வாசிக்கிற சத்தமும் பேஜ் திருப்புற சத்தமும் கேட்குது. யாரோ இருக்காங்களோ அப்படின்னு பார்க்க போகிறா. ஆனால் அங்கே யாருமே இல்லை. ஒரு புக் மட்டும் ஓப்பனில் இருக்குது. அந்த புக்கை எடுத்து ரேக்கில் வச்சுட்டு மறுபடியும் வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்போது அவள் பேரை சொல்லி யாரோ கூப்பிட்றாங்க. மறுபடியும் எட்டி வந்து பார்க்குறா. அங்கே யாரும் இல்லை. அந்த புக் மறுபடியும் ஓப்பனில் தான் இருக்குது. அவள் கொஞ்சம் பதட்டத்தோடையே அந்த புக்கு கிட்ட போகிறா. புக்கை எடுக்கிறா. அப்போ அவள் கையை யாரோ பிடிக்கிறாங்க. யாருன்னு திரும்பி பார்த்தா அவளுக்கு எதிர்த்தாப்புல அவளே நிற்கிறா. ஆமாம், ரீனாவோட ரிஃப்ளெக்ஷனே அங்கே பேயா நிற்கிது. அப்போது அவள் கத்தி ஓட ஆரம்பிக்கிறா. பின்பக்கமாக இருந்து அவள் காலை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுச்சு. இங்கே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் காரில் வந்துட்டுருக்காங்க. அப்போது நைட்டு 11 மணி இருக்கும். ஒரு பொண்ணு லிஃப்ட் கேட்குறா. அந்த பொண்ணுக்கு லிஃப்ட் கொடுக்குறாங்க. காரில் 3 பேருமே வந்துட்டுருக்காங்க. அப்போது அந்த பொண்ணு நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இறங்குறா. அப்போது அந்த பசங்க, இங்கே எந்த வீடுமே இல்லையே, பார்க்கவே சுடுகாடு மாதிரி இருக்குது, இங்கேயா நீங்கள் இறங்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த சுடுகாட்டுக்குள்ளே போகிறா. இவங்க 2 பேரும் கொஞ்சம் பயத்தோடையே அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணுறாங்க. பார்த்தா அந்த பொண்ணு அங்கே இருக்க கல்லறையில் மறைஞ்சிட்றா. உடனே அலறி அடித்து 2 பேரும் காருக்குள்ளே ஏறி வந்து உட்கார்றாங்க. காரை ஸ்டார்ட் பண்ணால் கார் ஸ்டார்ட் ஆகலை. ஒரு பயங்கரமான காற்று, சிரிப்பு சத்தமும் கேட்குது. திரும்பி பார்த்தா அந்த பொண்ணு பேயா மாதிரி உட்காந்துருக்கா. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கா? கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அன்றைக்கி நைட் மாயா தண்ணி குடிக்கிறதுக்காக கிச்சனுக்கு போகிறா. அவங்க வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஸ்டவ் பக்கத்தில் காஃபி கப்பில் காஃபி சூடாக இருக்குது. யார் இந்நேரம் இங்கே காஃபி போட்டதுன்னு பார்த்து அவள் ஷாக் ஆயிருக்கா. அந்த நேரம் அவங்க வீட்டு நாய் எதையோ பார்த்து பயங்கரமாக குலைக்குது. இவ சத்தம் போடுறா. அப்போ அவள் பின்னாடி மாயா இன்னொரு காஃபி கிடைக்குமா அப்படின்னு ஒரு குரல். யாருன்னு திரும்பி பார்த்தா அங்கே ஒரு பெண்ணோட கருப்பு உருவம் நிற்கிது. அவள் அரண்டு போய் வெளியே ஓடியாடுறா. அங்கேயே பயந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டா. மறுநாள் காலையில் மாயா நைட்டு நடந்ததை நினச்சி யோசிச்சுட்டு உட்காந்துருக்கா. அப்போ அவ தங்கச்சி காஃபி குடிச்சிட்டு இருந்தவ திடீர்னு மாயா இன்னொரு காஃபி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அவ கண்ணெல்லாம் செவந்து பேயா மாதிரி உட்காந்துருக்கா. அந்த நேரம் மாயாவுக்கு பேச்சே இல்லை. அவளை பார்த்து உறைஞ்சு போய் நடுங்கி உட்காந்துருக்கா. அப்போ அவங்க வீட்டு நாய் மறுபடியும் குலைக்குது. ஆனால் அது கிச்சனை பார்த்து தான் குலைக்குது. அப்போ மாயாவுக்கு ஒன்றுமே புரியல. மாயா குழப்பம் கலந்த பயத்தோட இருக்கா. ஏன்னா பேய் அவ தங்கச்சிக்கிட்ட இருக்கா இல்லை கிச்சன்லையா? உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் நைட் டைம்ல கார்ல காட்டு வழியா போயிட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்க காருக்கு முன்னாடி ஒரு கருப்பு உருவம் கிராஸ் ஆகுது. அந்த நேரம் காரும் அந்த இடத்துல நின்றுச்சு. அவங்க இறங்கி வெளியே வந்து பார்த்தா கொஞ்சம் தூரத்துல கோயில் மட்டும்தான் அவங்க கண்ணில் தெரியுது. அந்த கோயில்கிட்ட அவங்க நடந்து போறாங்க. பின்னாடியே அவங்கள யாரோ ஃபாலோ பண்றது நல்லாவே தெரியுது. அவங்க அந்த கோயிலுக்குள்ள போன உடனே கோயிலோட கதவு தானாவே மூடிடுச்சு. அந்த நேரம் அந்த கோயிலுக்குள்ள எலிகளோட சத்தமும் கோயில் மணியோட சத்தமும் கேட்க ஆரம்பிக்குது. ஆனா வெளியே இருந்து ஏதோ ஒரு மர்ம குரல் அவங்கள கூப்பிடுறது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. அவங்க மூச்சு அடக்காம நிக்க அப்போ அந்த சிலைக்கு பக்கத்துல இருந்த தீபம் தானா எரிய ஆரம்பிக்குது. மெல்ல மெல்ல அந்த சிலையோட முகமும் தெரியுது. அது சாதாரண சிலை இல்லை, விநாயகர் சிலை தான். அடுத்த நிமிஷமே முழு கோயிலும் பிரகாசமான ஒளியில மாறிடுச்சு. வெளியே இருந்து ஏதோ ஒரு மர்ம குரல் சத்தமே இல்லாம போயிருச்சு. 3 பேரும் அதிர்ச்சி கலந்த சந்தோஷத்துல பிள்ளையார மனசார வேண்டிக்கிட்டு மகிழ்ச்சியா போனாங்க.